Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Giri Govinda Sri Venkatesha Govinda.
பணிவினால் மனமதொன்றி பவழவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழ மாட்டான் தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே. பவழம் போன்ற இதழை உடைய ஸ்ரீரங்கநாதரிடம் அடங்கியிருந்து மனம் ஒருமித்து தைரியமுடன் வாழ முடியாதபடி வேறு விஷயங்களில் சென்று தொல்லை தரும் மனமே, பூரண எழில் கொண்ட பொன்னால் செய்யப்பட்ட சிறந்த மேரு பர்வதத்தை ஒத்த கோயிலில் நீல ரத்தினம் போன்ற எம்பெருமான் பள்ளி கொண்டிருக்கும் தோரணையை மனதால் அளவிட முடியுமா? நீயே சொல் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்த மனத்தை குரங்கிற்கு ஒப்பிட்டுள்ளார்கள். ஒரு நிலையில் நிற்காமல் இம்மனம் தாவிக்கொண்டே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் தாங்கொணா துன்பங்களை மனிதர்கள் அனுபவிக்க நேருகின்றது. தகாத வழிகளில் பொருள்களை தேட முயன்று பல்வேறு துன்பங்களையும் அவமானங்களையும் சந்திக்கின்றான் மனிதன். இப்படி மனமானது தகாத பல வழிகளில் சென்று ஒருவனை சீரழிக்கின்றது. இந்த ஒழுக்கக்கேடான வாழ்க்கை காரணமாக மனம் ஒருநிலைப்படாமல் போகின்றது. தைரியமுடன் வாழ முடிவது இல்லை. கடவுளை நெருங்கும் வாய்ப்பும் கிடைப்பது இல்லை. இந்த அவலங்களை எல்லாம் ஆழ்வார் சுட்டி காட்டுகின்றார். பல பெருமைகளை உடைய பகவானிடம் செல்லாமல் இப்படி அலைவது சரியா என்று அவர் மனத்தை கேட்கின்றார். அவருடைய மனத்தை கேட்பதாக நாம் கருதக்கூடாது. தேவையற்ற வழிகளில் செல்வோருக்கு நினைவுபடுத்துகின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பேசிற்றே பேசல் அல்லால் பெருமை ஒன்று உணரலாகாது. ஆசற்றார் தங்கட்கு அல்லால் அறியலாவானும் அல்லன். மாசற்றார் மனத்துலானை வணங்கி நாம் இருப்பதல்லால் பேசத்தான் ஆவதுண்டோ பேதை நெஞ்சே நீ சொல்லாய். அறிவில்லாத நெஞ்சமே, வேதங்கள் கூறுகிறபடி பேசலாமே தவிர புதியதாக ஒரு பாசுரம் இட்டு அவன் புகழ் மற்றும் பெருமைகளை விளக்க முடியாது. மனத்தால் தூயவர்களால் மட்டுமே அவனை அறிய முடியும், மற்றவர்களால் இயலாது. குற்றமற்றவர்களின் உள்ளத்தில் குடியிருப்பவனை வணங்குதல் அல்லாமல் அவனுடைய பெருமைகளை நம்மால் பேச முடியுமா? மனமே நீயே சொல் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் மனத்தை பார்த்து வினா தொடுக்கின்றார் ஆழ்வார்.
வேதங்கள் கூறுகிறபடி பகவானை பற்றி பேசலாமே ஒழிய புதியதாக பாசுரம் எழுத முடியாது என்கின்றார் ஆழ்வார். வேதம் என்ன சொல்லுகின்றது? எல்லாமே பகவான்தான், வேறு ஒன்றை நாம் காண முடியாது என்று சொல்லுகின்றது. அப்படியென்றால் சண்டாளர் முதல் உத்தமர் வரை இருக்கும் எல்லோருமே கடவுளின் வடிவங்கள் என்பது ஊர்ஜிதமாகின்றது. கடவுளின் கூறுகளாக இருக்கும் மனிதர்கள் துன்பங்களில் சிக்கி தவிப்பது ஏன் என்ற கேள்வி எழுகின்றது. நடப்பது எல்லாமே விளையாட்டுத்தான். இந்த விளையாட்டுகளில் வெற்றி வாகை சூடுபவர்கள் முக்தி அடைகின்றார்கள், தோல்வி அடைகின்றவர்கள் வெற்றியை பெறப்போகின்றார்கள். இதுதான் வேறுபாடு. தூய்மை உடையவர்கள் தான் பகவானை அடைய முடியும் என்று ஆழ்வார் கூறுகின்றார். அந்த தூய்மை சிலருக்கு இப்பொழுது வரலாம், பலருக்கு வராமல் போகலாம். அந்த பலரும் கூட ஒரு காலகட்டத்தில் தூய்மையை பெறுவர். ஆகவே மனமே, இப்போதே நீ ஏன் பகவானிடம் சரணடைந்து மேன்மையடையக்கூடாது என்ற பொருளில் வினா தொடுக்கின்றார் ஆழ்வார். நாம் இப்போதே நம் மனத்தை பகவானிடம் ஒப்படைக்க நமக்கு வழிகாட்டுகின்றார் ஆழ்வார். கங்கையீர் புனிதம் மாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கந்தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே. கங்கையிலும் புனிதமான காவிரியின் நடுவே பொங்கி வரும் நீர் பறந்து பாயும்படியான சோலைகள் உள்ள ஸ்ரீரங்கத்தில் எங்கள் கடவுளான திருமால் அற்புதமாக சயனித்திருப்பதைக் கண்டு மகிழ்வுற்று இருக்கையில் இக்காட்சியை காணாமல் மறந்து வாழ இயலுமா? இந்த ஆனந்த நிலையினை நெஞ்ச பேழையில் எடுத்துச் செல்ல இயலாத ஏழையாகிவிட்டேனே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. எம்பெருமான் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றான். அந்த பேரழகை காண்பதை விட்டு வேறு தேவையற்ற வேலைகளில் ஈடுபட்டு வாழ்க்கையை வீணடிக்கலாமா என்று மனத்திற்கு வினா தொடுக்கின்றார் ஆழ்வார். தேவையற்ற வேலைகளில் ஈடுபட்டு காலத்தை விரயம் செய்வதை பல இடங்களில் ஆழ்வார் திரும்ப திரும்ப சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது முடிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. கோடிக்கணக்கான மக்கள் மண்ணோடு மண்ணாகிவிட்டார்கள். இப்பொழுதும் மண்ணாகி கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலும் இதுவே நடைபெறப் போகின்றது. இப்பொழுது பெரும்பாலானோர் தேவையற்ற வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்ய வேண்டிய உண்மையான வேலை என்பது நம்மை யார் என்று அறிய முயற்சி செய்வதுதான். நம்மையே நாம் உணராமல் இருக்கின்றோம். அப்படி இருக்க உலக மக்களை எப்படி சீர்திருத்த முடியும்? இந்த ரகசியத்தை அறியாமல் இருக்கும் ஏழையாகி விட்டேன் என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
தன்னை பற்றி அவர் கூறவில்லை. பகவானை மறந்து பொருட்களின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பவர்களைத்தான் ஏழை என்று சொல்லுகின்றார். இதை புரிந்து கொண்டு அவர்கள் பகவான் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். வெள்ள நீர் பரந்து பாயும் விரிபொழில் அரங்கந்தன்னுள் கள்வனார் கிடந்தவாறும் கமல நன்முகமும் கண்டும் உள்ளமே வலியை போலும் ஒருவன் என்றுணரமாட்டாய் கள்ளமே காதல் செய்து உன் கள்ளத்தே கழிக்கின்றாயே. பெருவெள்ளம் கொண்ட காவிரி நதியானது பரந்து பாயும்படியான விசாலமான தோட்டங்களை உடைய ஸ்ரீரங்கத்தில் அடியவர்களின் உள்ளங்களை திருடிய கள்வனான அழகிய மணவாளன் யோக நித்திரை செய்கின்றான். தாமரை மலர் போன்ற அவன் மேனியை பார்த்து வணங்கிய பிறகு, மனமே, நீ கடினமாக இருக்கின்றாய். அவன் ஈடு இணையில்லாதவன் என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. பொய்யான அன்பு கொண்டு உன் கள்ளத்தனமான செயல்களையே செய்து காலத்தை விரயமாக்கிக் கொண்டிருக்கின்றாய் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இந்த மனமானது பகவானை நாடாமல் கள்ளத்தனமான செயல்களையே செய்து கொண்டிருப்பதாக இப்பாமாலையில் ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். இந்த மனத்தின் சக்தியை மனிதர்கள் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. தூய்மையுள்ள மனம் இரும்பாலான சுவரையும் ஊடுருவிச் செல்லும் வலிமை வாய்ந்தது. அந்த மனத்தின் சக்தியை பல விஷயங்களில் வீணாக்கி பலவீனர்களாக மனிதர்கள் நிற்கின்றார்கள். சிங்கமாக கர்ஜிக்க வேண்டியவர்கள் சிறுநரிகளைப் போல் ஊளையிடுகின்றார்கள். மதயானை போல் நடைபயில வேண்டியவர்கள் முயல் குட்டிகளைப் போல் மற்ற மிருகங்களுக்கு பயந்து ஓடுகின்றார்கள். ஸ்ரீரங்கநாதன் மீது மனதை செலுத்தி ஆனந்த வாழ்வு வாழ வேண்டியவர்கள் பிறந்து பிறந்து இறந்து இறந்து துன்பமுறுகின்றார்கள். மனமே, எல்லாமே உன்னால்தான் இப்படி ஆகியுள்ளன. நீ திருந்தி பகவானை நாடுவாயாக என்று ஆழ்வார் நம் அனைவருக்கும் வழிகாட்டுகின்றார். குளித்து மூன்றனலை ஓம்பும் குறிக்கொள்ளந்தனமை தன்னை ஒளித்திட்டேன் என் கண் இல்லை நின் கண்ணும் பத்தன் அல்லேன் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்து எனக்கு அருள் செய் கண்டாய் அரங்கமாநகருளானே. திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, குளித்து காடுகபத்தியம், ஆகநீயம், தட்சிணாக்கினி என்ற மூன்று அக்கினிகளை வளர்ப்பதற்கு உரிய தகுதியை உடையதான பிரம்மணியத்தை போக்கடித்துக் கொண்டேன். ஆத்ம ஞானமும் என்னிடம் இல்லை. உன்னிடம் மனம் ஒன்றிய பக்தியும் வரவில்லை. இப்படிப்பட்ட நான் எதை வைத்து மகிழ்வது? கடல் நிறம் கொண்ட நம்பியே கதறி இறைஞ்சுகின்றேன். என்னை உன் அடியவனாக்கி எல்லாமும் அளித்து அருள வேண்டும். இந்த பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. வேத வாக்கியத்தில் கூறப்பட்டுள்ள விதிகளை நான் அறியேன். ஆத்ம ஞானமும் என்னிடம் இல்லை. மன ஒருமைப்பாடும் என்னிடம் கிடையாது. இந்த நிலையில் எதை நினைத்து நான் மகிழ முடியும் என்று வினா எழுப்புகின்றார் ஆழ்வார். கோடிக்கணக்கான மாந்தர்கள் இந்த நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பதை ஆழ்வார் நிதர்சனமாக சுட்டிக்காட்டுகின்றார். அவருடைய அருள் நெஞ்சத்தையே இந்த வாசகங்கள் புலப்படுத்துகின்றன. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக நூறாயிரம் முறை பிறக்கவும் நான் தயார். முக்தி முதலானவற்றை நான் பொருட்படுத்தவில்லை. என் அன்புக்குரிய சகோதரர்கள் அறியாமையால் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தனியாக நான் அனுபவிக்கும் முக்தி கூட எனக்கு சுயநலமாகவே தெரிகின்றது என்று சுவாமி விவேகானந்தர் கூறினார். அந்த மகரிஷியின் முன்னோடியான ஆழ்வாரும் அறியாமையால் மூழ்கியிருக்கும் கோடிக்கணக்கானவர்களின் குறைகளை தன்மேல் ஏற்றிக்கொண்டு என்னை ஆட்கொள்க என்று பகவானிடம் வேண்டுகின்றார். நமக்காக அவர் இறைவனிடம் மன்றாடுகின்றார் என்பதை புரிந்து கொண்டு பகவானிடம் பக்தி கொள்ள முன்வர வேண்டும். போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனைய மாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்ப மாட்டேன், காதலால் நெஞ்சம் அன்பு கலந்தினேன் அது தன்னாலே, ஏதிலே நரங்கற்கு எல்லே என் செய்வான் தோன்றினேனே. எல்லா காலங்களிலும் பூக்களால் உனது அழகிய பொன்னடிகளை பூஜிக்க முடியவில்லை. குற்றமில்லாத சொற்களால் உன் கல்யாண குணங்களை பாட இயலவில்லை. உருகும் பக்தியால் வரும் நேசத்தை நெஞ்சிலே நினைத்து கொள்ள தெரியவில்லை. அரங்கா, கை, கால்கள், வாய், செவி, கண் என்று அவயங்கள் பூரணமாக இருந்தும் உன் பொருட்டு அவற்றை உபயோகப்படுத்த முடியாத நான் ஏன் பிறந்தேன்? இப்பொருளில் இப்பாசுரம் உள்ளது. உடல் அவயங்கள் எல்லாம் பூரணமாக இருந்தும் உன் பொருட்டு அவற்றை உபயோகப்படுத்த முடியாத நான் ஏன் பிறந்தேன் என்று இப்பாமாலையில் ஆழ்வார் வினா தொடுக்கின்றார். நமக்கு கண் தரப்பட்டிருப்பது பகவானின் திருக்கோலத்தை கண்குளிர காண்பதற்காகத்தான். ஆனால் இந்த கண்கள் காணக்கூடாதவனவற்றையே காணவே ஆசை கொள்கின்றது. நமக்கு தரப்பட்டிருக்கும் செவி பகவானின் பெருமைகளை கேட்பதற்காகவே தரப்பட்டுள்ளது.
ஆனால் அற்ப விஷயங்களை கேட்கவே இந்த செவி அவாவுறுகின்றது. நமக்கு தரப்பட்டிருக்கும் வாய் பகவானின் திருநாமங்களை இடைவிடாமல் சொல்லி பேரானந்தம் கொள்வதற்காகவே தரப்பட்டுள்ளது. ஆனால் கலகம் செய்வதற்கும் நம்முடைய சகோதர மனிதர்களை வசைபாடுவதற்கும் தான் இந்த வாயை நாம் உபயோகப்படுத்துகின்றோம். இப்படி எல்லாவற்றையும் எதிர்மறையாக செய்யும் நான் எதற்காக பிறந்தேன் என்று பகவானை நோக்கி ஆழ்வார் கேட்கின்றார். இந்த மண்ணுலகில் கோடிக்கணக்கானோர் இந்த அவல நிலையில் இருப்பதை அறிந்த ஆழ்வார் அந்த குற்றங்களை தன்மேல் சுமத்தி கொண்டு பகவானிடம் வேண்டுகின்றார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அவயங்களை பகவான் கைங்கரியத்திற்கு இந்த வினாடியில் இருந்தாவது செலவிடுங்கள் என்று அன்புடன் அழைக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கல் உற்ற சலமிலா அணிலும் போலேன் மரங்கள் போல் வலிய நெஞ்ச வஞ்சனேன் நெஞ்சுதன்னால் அரங்கனார்க்கு ஆட்செய்யாதே அழியத்தேன் அயர்க்கின்றேனே. வானர வீரர்கள் மலையை தள்ளிக்கொண்டு வர கபடமற்ற அணில்கள் கடல் நீரில் குளித்து மணலில் புரண்டோடி அலைகள் பொங்கும் சமுத்திரத்தை மணல் கொண்டு தூர்க்க, நான் உனக்கு இப்படி எதுவுமே உதவி செய்ததில்லை. மரங்களைப் போல் கல்நெஞ்சு கொண்டவனாய் உள்ளேன். ஸ்ரீரங்கநாதருக்கு பணி செய்யாமல் மனத்திலும் அவரை இருத்திக் கொள்ளாமல் இப்படி அர்த்தமற்ற வாழ்க்கையை வாழ்கின்றேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. சமுத்திரத்தில் அணைக்கட்ட ராமபிரான் தீர்மானம் செய்தபொழுது வானரங்கள் மலையை பெயர்த்து தள்ளி வந்தன. அந்த மலைகளை சமுத்திரத்திலே போட்டு அணை கட்ட உதவி செய்தன. கள்ளம் கபடமற்ற அணில்கள் அந்த சமுத்திரத்தில் குளித்து மணலில் புரண்டு அந்த மணலை உதறி கடலை தூர்த்து அணை கட்ட உதவின. இப்படி வானரங்களும் அணில்களும் உனக்கு உதவி செய்யும் பாக்கியத்தை பெற்றன. ஆனால் நான் கல் நெஞ்சு கொண்டவனாக உனக்கு எதுவும் செய்யாமல் மரம் போல நிற்கின்றேன். உன்னை மனத்திலும் நினைக்காமல் அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்கின்றேன் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். பகவானை பற்றி பாமாலைகள் தொடுக்கும் அவர் எப்படி அர்த்தமற்ற வாழ்க்கையை நடத்துபவராக இருக்க முடியும்? உலக மக்கள் கல் நெஞ்சுக்காரர்களாகி மரம் போல் இருப்பதை தன் மீது ஏற்றிக்கொண்டு இப்படியெல்லாம் ஆதங்கப்படுகின்றார் ஆழ்வார். இனிமேலாவது கல் நெஞ்சத்தை கரையவிட்டு ஸ்ரீரங்கநாதருக்கு கைங்கரியம் செய்ய வாருங்கள் என்று அவர் இப்பாமாலை வாயிலாக உலகத்தவரை அழைக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
உம்பரால் அரியல் ஆகா ஒளியுளாரானைக்காகி செம்புலால் உண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார் நம் பரம் மாயதுண்டே நாய்களோம் சிறுமை ஓரா எம்பிரார்க்கு ஆட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே. அமரர்களாலும் பூரணமாக அறிய முடியாத பிரகாசமானவன் எம்பெருமான். கஜேந்திரனின் அபயக்குரலை கேட்டதும் இரத்தத்தில் தோய்ந்த மாமிசத்தை உண்டு வாழும் முதலையை முடிக்க கோபத்துடன் வந்தான். இப்படி சிறுமை மேன்மை என்று வேறுபாடு பார்க்காமல் அடியவர்களை பாதுகாக்க அவனிருக்க, நாயை போன்ற நமது தவறுகளை பொருட்படுத்தாத எம்பெருமானுக்கு பணி செய்யாத நான் எதற்காக பிறந்தேன்? இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. தேவர்களாலும் பகவானை பூரணமாக அறிய முடியாது. தேவர்களுக்கு ஏற்படும் துயரங்களை போக்குபவன்தான் எம்பெருமான். ஆனால் தேவர்களுக்கு வரும் துன்பங்கள் கூட அவர்களுடைய தவறுகளால் தான் வருகின்றன. அவற்றை தேவர்கள் அறிய மாட்டார்கள், பகவான் மட்டுமே அறிவார். அதனால்தான் அமரர்களாலும் பூரணமாக அறிய முடியாத பிரகாசமானவன் எம்பெருமான் என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். யானை ஆதிமூலமே என்று அலறிய பொழுது யானையின் காலை கவ்விய முதலையை அழிக்க கோபத்துடன் வந்தான் எம்பெருமான். இப்படி எல்லா உயிர்களையும் வேறுபாடு பார்க்காமல் பாதுகாக்க பகவான் இருக்க, நாயை போன்ற நமது தவறுகளை பொருட்படுத்தாத பெருமானுக்கு பணி செய்யாமல் எதற்காக நான் பிறந்தேன் என்று ஆழ்வார் வினா எழுப்புகின்றார். ஆழ்வார் பகவானுக்கு பணி செய்யவே தம் வாழ்நாளை அர்ப்பணித்தவர் என்பது நமக்கு தெரியும். அப்படி இருக்க இப்படி சொல்லுவது மண்ணுலக மாந்தர்கள் பகவானை மறந்து மனம் போன போக்கில் வாழ்க்கை நடத்துவதை பார்த்துத்தான் இப்படி ஆதங்கம் கொள்ளுகின்றார். இப்போதாவது மனம் திருந்தி பகவான் கைங்கரியத்தில் ஈடுபடுங்கள் என்று நம்மீது உள்ள கருணையால் அழைக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவரில்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் கலைக்கண் அம்மா அரங்கமாநகருளானே. மோட்சம் தரும் ஸ்ரீ சாலக்கிராமம், திருப்பதி போன்ற ஊர்களில் நான் பிறக்கும் பாக்கியம் பெறவில்லை. ஆலய கைங்கரியம் செய்து அதற்காக விடப்பட்ட காணி நிலங்களை அனுபவிக்கும் புண்ணியமும் அடையவில்லை. உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் கிடையாது. உலகத்தில் உன் திருப்பாதங்களை சரணமாக அடையும் புத்தியும் இல்லை. கார்மேகம் போன்ற நிறமுடைய கண்ணா, அனைவருக்கும் தலைவனே, கதறி அழைக்கின்றேன். என்னை பெற்றவனே ரங்கநாதா, உன்னையன்றி என்னை பாதுகாக்க எவர் இருக்கின்றார்? இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தான் அனாதையாக இருப்பதை சுட்டிக்காட்டி பகவானை அழைக்கின்றார் ஆழ்வார். புண்ணிய தலங்களில் நான் பிறக்கவும் இல்லை, புனித கைங்கரியம் செய்யவும் இல்லை, உறவு என்று ஒருவரும் இல்லை, உன் திருப்பாதங்களை பற்றும் புத்தியும் எனக்கில்லை. இப்படி அனாதையாக அலையும் எனக்கு உன்னை விட்டால் பாதுகாப்பு ஏது என்று ஆதங்கத்தோடு கேட்கின்றார் ஆழ்வார். எல்லா தகுதிகளும் ஆழ்வாருக்கு இருந்தும் எனக்கு எந்த புத்தியும் இல்லை என்கின்றார். உலக மக்களுக்கு இல்லாததை தனக்கு இல்லாததாக உருவகப்படுத்தி இப்படியெல்லாம் நமக்காக பகவானிடம் மன்றாடுகின்றார் ஆழ்வார். அவருடைய கருணை உள்ளத்தை புரிந்து கொண்டு பகவான் கைங்கரியத்தில் ஈடுபடுவது மனிதர்களின் கடமையாகும். மனத்திலோ தூய்மை இல்லை, வாயிலோரின் சொல்லில்லை, சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன்மாலா புனத்துடாய் மாலையானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கு இனிகதி என் சொல்லாய் என்னை ஆளுடைய கோவே. துளசி மாலை அணிந்தவனே, காவிரி சூழ்ந்திருக்கும் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே, என்னை ஆளும் தலைவனே, என் உள்ளத்தில் காமம் கோபம் நிறைந்திருப்பதால் தூய்மையற்று உள்ளேன். கோபத்தோடு பார்வையில் பகை வெளிப்பட தீ போல கொடூர சொற்களை சொல்லுகின்றேன். என் வாயிலிருந்து இன்சொல்லே வராமல் உள்ளது. இப்படிப்பட்ட நான் உன்னை சரணடைந்துள்ளேன். இனி என் கதி என்ன? இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தன் தவறுகளையெல்லாம் பகவானிடம் சொல்லி இறைஞ்சுகின்றார் ஆழ்வார். காமவசப்பட்டிருக்கின்றேன், கோபக்காரனாக இருக்கின்றேன், தீ போல கொடிய சொற்களை பேசுகின்றேன், இப்படிப்பட்ட என் கதி என்ன ஆகும் சொல் என்று ஆழ்வார் கேட்கின்றார். ஆனால் உன்னை சரணடைந்துள்ளேன் என்றும் அவர் கூறுகின்றார். இவ்வளவு துர்மார்க்கங்கள் இருந்தும் உன்னை சரணடைந்தேன் என்று சொல்வது துயரத்திற்கு இடையே ஒரு உபாயம் ஏற்பட்டு இருப்பதை குறிப்பாக அவர் காட்டுகின்றார். மனிதர்கள் குறை உடையவர்களாக இருக்கலாம், கொடூர நெஞ்சம் படைத்தவர்களாகவும் இருக்கலாம், வஞ்சனைகள் நிறைந்தவர்களாக சுயநல பேய்களாக இருக்கலாம். இவ்வளவு இருந்தும் பகவானை சரண் புகுந்தால் எல்லா குற்றங்களும் ஓடி மறையும், தூய்மை நிறையும். இந்த அற்புதமான தத்துவத்தை நம் அனைவருக்கும் உணர்த்துவதற்காகவே ஆழ்வார் இப்பாமாலையை அருளியிருக்கின்றார்.
தவத்துளார் தம்மில் அல்லேன், தனம் படைத்தாரில் அல்லேன், உவத்த நீர் போல எந்தன் உற்றவருக்கு ஒன்றும் அல்லேன், துவர்த்த செவ்வாயினார்க்கே துவக்கு அறதுரிசன்னானேன், அவத்தமே பிறவி தந்தாய் அரங்கமா நகருளானே. ஸ்ரீரங்கத்தில் யோகநித்திரை செய்பவனே, உன்னை அடைய தவம் புரிகிறவர்களில் நான் ஒருவனல்லேன். பணக்காரனாக இருந்திருந்தால் தானம் செய்திருப்பேன். அதற்கும் எனக்கு தகுதி இல்லை. உப்பு நீர் போல் உறவினர்களுக்கும் உதவாதவனாக ஆகிவிட்டேன். சிவந்த வாயை உடைய பெண்களுக்கும் தொடர்பு அருந்து போகும்படி கல்வனாகிவிட்டேன். எனக்கு நீ கொடுத்த பிறவி வீணாகி விட்டதே. இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் மனிதர்களின் அவல நிலையை தொண்டரடிப்பொடியாழ்வார் சுட்டிக்காட்டுகின்றார். தவம் செய்பவன் அல்லன் நான், தானமும் நான் செய்யவில்லை, ஏனெனில் நான் செல்வந்தன் இல்லை. உப்பு நீர் குடிக்க உதவாதது போல உறவினர்களுக்கும் நான் உதவி செய்பவனாக இல்லை. அழகுடைய பெண்களின் தொடர்பும் அருந்து போய்விட்டது. இப்படி எதற்கும் உதவாதவனாகி நீ கொடுத்த பிறவி வீணாக ஓடிவிட்டதே என்று ஆழ்வார் சொல்லுகின்றார். யாருக்கும் பயன்படாமல் திரியும் மனிதர்களுக்காக இறைவனிடம் இப்படி கேட்கின்றார் அவர். அவர்களுக்கு நல் புத்தியை வழங்கி கரையேற்றுமாறு குறிப்பாக அவர் வேண்டுகின்றார். இதனை புரிந்து கொண்டு இந்த வினாடியில் இருந்தாவது மற்றவர்களுக்கு உபயோகப்படும்படி நாம் வாழ வேண்டும். உழைத்து மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். பகவான் கைங்கரியம் செய்ய வேண்டும். பெரியோர்களை மதிக்க வேண்டும். தெய்வத்தை பூஜிக்க வேண்டும். சரீரம் நாமல்ல என்பதை உணர வேண்டும். ஆத்மாதான் நாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு முன்னேற்றங்களை நமக்கு கொடுக்கவே ஆழ்வார் அன்புள்ளத்தோடு இப்பாமாலையை அருளியிருக்கின்றார்.